ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் விழுப்புரம் கிளை சங்கத்தின் சார்பில் 16.1.2024 செவ்வாய்க்கிழமை அன்று முண்டியம்பாக்கம் விழுப்புரம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் உள்ள ஆதரவற்றோருக்கான மனநலப் பிரிவில் உள்ளவர்களுக்கு ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருட்பிரசாதமான இட்லி, சாம்பார், சட்னி ஆகியவை மற்றும் தன்வந்திரி ட்ரஸ்ட் ஆகிய இடங்களில் சுமார் 207 நபர்களுக்கும் மற்றும் சாதம், சாம்பார், ரசம், பீட்ரூட் கூட்டு, அப்பளம், பாயாசம், வடை, சர்க்கரை பொங்கல் ஆகியவை தன்வந்திரி ட்ரஸ்ட், தும்பூர் நாகாத்தம்மன் கோவில், பூவரசங்குப்பம் ஆகிய இடங்களில் annadhanam சுமார் 1107 நபர்களுக்கும் சிறப்பாக வழங்கப்பட்டது. அன்னதானத்தை வழங்கியவர்கள் திரு வைரமணி மலர்விழி தம்பதியினர், சீனிவாசன். இன்றைய அன்னதானத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் மேலும் உண்டு மகிழ்ந்த அன்பர்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று ஓங்கார குடிலாசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். மேலும் தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு வைரமணி, அலைபேசி எண் 9842679558. நன்றி, வணக்கம்.